வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 26ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்களே இப்பொழுது தொடர்ச்சியாக பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் கொடுக்கின்ற விடயமாக இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு சிலரே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட இருக்கிறார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அனுரகுமார திசநாயக்க, அதே நேரத்திலே இரண்டு பேர் எதிர்பாராத விதத்திலே களமிறங்கி இருக்கிறார்கள். அதிலே ஒருவர் சரத் பொன்சேகா, மற்றவர் விஜயதாச ராஜபக்ஷ. இவர்கள் அனைவருமே இதுவரைக்கும் மக்கள் அறிந்திருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேட்பாளராக சொல்லப்படுகிறார்கள். அதே நேரத்திலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரும் நிறுத்தப்பட இருக்கிறார். அது யார் என்பது நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலானது இன்றைய தினம் வெளிவரும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து பெரும் விமர்சனங்கள் எழுந்திருந்தது. இதற்கேன் இவ்வளவு காலம் எடுத்திருக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள். கருப்பு ஜூலை தொடர்பான விடயங்கள் 23ஆம் தேதி இந்த மாதம் தொடக்கம் நாங்கள் இந்த கருப்பு ஜூலை தொடர்பான கலவரங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வாரங்களிலே இடம்பெற்ற கலவரங்களிலே 5600க்கு அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக இன்றைய தினம் தரவுகள் திரு ஸ்ரீதரன் அவர்களால் வெளிக்கொண்டப்பட்டிருக்கிறது. அது சார்ந்தும் பார்க்க இருக்கிறோம். முதல் நாளிலே 2000க்கு அதிகமானவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். அடுத்த தினம் வெலிக்கடை சிறைச்சாலையிலேயும் படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தது. பின்னர் தொடர்ந்து ஆங்காங்கே இடம்பெற்ற சம்பவங்களிலே 5600க்கு அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பல்வேறு விடயங்களை இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடியும். ஒரு புறம் தேர்தல் இவ்வாறு இருக்க, IMF நடைமுறைகள் நாட்டிலே மக்களை பெரும் அசௌகரியத்துக்கு உட்படுத்துகிறது என்கின்ற விமர்சனங்கள் ஒரு புறம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவே இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்தியை பார்க்க முடிகிறது. தலைப்பு செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. IMF செயற்திட்டங்களை சட்டமாக்குவது நியாயமற்றது, ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டு என்கின்ற செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. மக்களுக்கு அதிகளவான வரி விதிக்கப்பட்ட விடயங்களாக இருக்கட்டும், IMF சட்டம் என கூறி பல்வேறு விடயங்கள் இப்பொழுது செயற்படுத்தப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக ஹர்ஷ டி சில்வா தொடர்ச்சியாக கருத்துக்கள் பதிவு செய்து வருகிறார். அந்த வகையிலே சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டங்களை பொருளாதார நிலையை மாற்ற சட்டவரைவு ஊடாக சட்டமாக்குவது நியாயமற்றது. ஏனெனில் இந்த அரசாங்கம் இன்னும் 2 மாதங்களே பதவியில் இருக்கும் என்று அரச நிதி தொடர்பான குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
நாடாளுமன்றத்திலே நேற்று அவர் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் குறித்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இவ்வாறான சட்டவரைவுகள் 2022ஆம் ஆண்டு இயற்றப்பட்டிருந்தால் அப்போதைய ஜனாதிபதி முட்டாள்தனமான தீர்மானத்தை எடுத்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளி இருக்க மாட்டார். எதிர்க்கட்சி என்பதால் நாங்கள் அனைத்தையும் எதிர்க்கப் போவதில்லை. இந்த சட்டவரைவு முழுமையான ஆதரவு இந்த சட்டவரைவுக்கு நாங்கள் வழங்கப் போகிறோம். இருப்பினும் ஒரு சில விடயங்கள் சூழ்நிலையின் போது திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சி சார்பாக அவர் பேசியிருக்கிறார். மிக நீண்ட ஒரு உரையாக அந்த உரை அமைய பெற்றிருக்கிறது. அதிலே பொருளாதாரம் முழுமையாக மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே உள்ளோம். காலையிலே ஒன்றை பேசிவிட்டு இரவில் பிறிதொரு நிலைப்பாட்டில் நாங்கள் இல்லை என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே பொருளாதார மீழ்ச்சியை நாங்கள் எதிர்ப்பதாக வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பொருளாதார நெருக்கடியின் போது சவால்களை ஏற்றுக்கொள்ளாமல் நாங்கள் தப்பிச் செல்லவில்லை. 2022ஆம் ஆண்டு நெருக்கடியின் போது அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய சந்தித்து சட்டத்தரணிகள் நிபந்தனைகளை முன்வைத்தோம். அவர் அதனை ஏற்கவில்லை. இதனை கோட்டபாயவிடம் கேட்டு பாருங்கள் என அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் மேலும் பல விடயங்களை பேசியிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் மிக விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் செய்திகளிலே அதிகளவான விபத்துக்கள் இப்பொழுது பதிவாவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இளைஞர்கள் அதிகமானவர்கள் பொறுப்பற்ற விதத்திலே வாகனங்களை செலுத்துவதையும் பார்க்க முடிகிறது. அதனுடைய பின்விளைவுகளை சிந்திக்காமல் செலுத்தப்படக்கூடிய இந்த வாகனங்கள், அதனால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் தொடர்பாக இன்றைய பத்திரிகையிலே ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஹயசின் வெறியாட்டம் என குறிப்பிடப்பட்டதாகவே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதாவது ஹயசின் வெறியாட்டம், வீதியில் சென்ற பெண் பலி, சாரதி தப்பியோட்டம், இருவர் கைதாகினர், மக்களின் ஆவேசத்தால் அமைதியின்மை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மானிப்பாய் கட்டுடையிலே நேற்று இரவு இடம்பெற்ற விபத்து தொடர்பாகவே அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்மூடித்தனமாக வாகனம் ஒன்று மோதியது, அதாவது ஹயஸ் வாகனம் மோதியதிலே குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். முகுந்தன் அஜந்தா, அவருக்கு வயது 46 என்கின்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹயஸ் வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதியதிலேயே இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்ப பெண்ணே உயிரிழந்திருக்கிறார். அவருடன் பயணித்த சிறுமி தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருக்கிறார். எனினும் காயங்களுக்குள்ளான அவர் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். விபத்து தொடர்பிலே இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கைது செய்யப்பட்ட இருவரும் வாகனத்தை செலுத்தி வந்தவர்கள் அல்ல என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வாகனத்தை செலுத்தியவர் மது போதையில் இருந்தார் எனவும் அவர் வாகனத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார் என்றும் பொதுமக்கள் போலீசாரிடம் முறையிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பிலே மானிப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு கேட்டபோது விபத்து தொடர்பிலே இருவரை கைது செய்திருக்கிறோம், இருவர் தப்பியோடி இருக்கிறார்கள். கைதானவர்களிலே ஒருவர் சாரதி, மற்றவர் வாகனத்தின் உரிமையாளர் என்று சொல்லியிருக்கிறார். இதேவேளை இந்த விபத்துக்கு நீதி கோரியும் குற்றவாளிகளை இனங்கண்டு தண்டிப்பதற்கும் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மானிப்பாய் போலீஸ் நிலையம் முன்பாக நேற்று பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே மக்கள் போராட்டத்தின் போது வாள்களுடன் நுழைந்த குழு, அதாவது இந்த மானிப்பாய் போலீஸ் நிலையம் முன்பாக நேற்றிரவு உச்சகட்ட பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தை தொடர்ந்து உரியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என தெரிவித்து அங்கே போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. மானிப்பாய் போலீஸ் நிலையம் முன்பாக நேற்றிரவு பொதுமக்கள் போராட்டம் நடத்திய நிலையில் அங்கு வாள்களுடன் வந்த குழுவால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மானிப்பாய் கட்டுடை பகுதியிலே நேற்று இடம்பெற்ற விபத்திலே குடும்ப பெண் உயிரிழந்திருக்கிறார். இதையடுத்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக பொதுமக்கள் ஒன்று கூடி இறப்புக்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன் போது 3 மோட்டார் சைக்கிள்களிலே வாளுடன் வந்த சிலர் பொதுமக்கள் மத்தியிலே பதற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. போராட்டம் நடத்துவது போலீஸ் நிலையம் முன்பாக அங்கேயே அவர்கள் துணிந்து வந்திருக்கிறார்கள். விபத்தில் முதியவர் உயிரிழப்பு என்கின்ற இன்னும் ஒரு துயர செய்தியை பார்க்க முடிகிறது. புலிகள் மீதான தடை உடன் ரத்து செய்க மதிமுகவின் வைகோ மனு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை இந்திய மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியிருக்கிறார். விடுதலை புலிகள் மீதான தடை தொடர்பிலே இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே புதுடில்லி அரசு பல்வேறு பரிசீலனைகளை மேற்கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக இப்பொழுது அவருடைய கருத்து இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. அவரும் புலிகள் மீதான தடை நீக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடக்கூடியவர்களில் ஒருவராக இருக்கிறார். இதனிடத்திலே வெலிக்கடை படுகொலை யாழிலே நேற்று அஞ்சலிக்கப்பட்டிருக்கிறது. வெலிக்கடை சிறையிலும் இலங்கையின் இதர சிறைகளிலும் படுகொலைக்குள்ளான சிறை கைதிகளின் நினைவேந்தல் யாழ்ப்பாணத்திலே நேற்று முன்னெடுக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபர் விடயத்திலே பிரதமர் இன்று விசேட அறிவிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் பெரும் செய்தியாக, குறிப்பாக மக்கள் மத்தியிலே ஒரு அதிர்வலியை ஏற்படுத்திய செய்தியாக போலீஸ் மா அதிபர் தொடர்பான தீர்ப்பு இருந்திருந்தது. அது தொடர்பாக இன்றைய தினம் பிரதமர் ஒரு விசேட அறிவிப்பை வெளியிடுவார் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கட்சி தலைவர்கள் கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அதில் எந்த கருத்துக்களும் யாருமே தெரிவிக்கவில்லை. இருப்பினும் அது தொடர்பான தங்களுடைய நிலைப்பாடு விரைவிலே வெளிப்படுத்தப்படும் என சொல்லியிருந்தார்கள். இன்றைய தினம் பிரதமர் முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிடுவார் என அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தனியார் பேருந்திலே வெடிமருந்து கடத்தல் சந்தேக நபர் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மூத்த இடதுசாரி தலைவர் விக்ரமபாகு நேற்று மறைவு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்கள் மனங்களிலே இடம் பிடித்திருக்கக்கூடியவர்களாகவும் தொடர்ச்சியாக அரசியலிலே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடியவராகவும் இவர் இருந்திருக்கிறார். தமிழர்களே மூத்த குடிகள் என்று தெற்கிலே அவர் அச்சமின்றி முழங்கியிருந்தார். இவ்வாறானவர்கள் காலத்தின் சூழல் காரணமாக அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது தமிழ் மக்களின் அரசியலிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவருக்கு எமது அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம். அதே நேரத்திலே மன்னார் பேசாலையிலே காற்றாலை அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு, காணி அளவீட்டை நிறுத்தி திரும்பிச் சென்ற அதிகாரிகள் என சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வாளால் அச்சுறுத்தி மோட்டார் சைக்கிள் வழிப்பறி செய்யப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது கோண்டாவில் பகுதியிலே இளைஞர் ஒருவரை வழிமறித்து அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடத்த எத்தனித்து மோட்டார் சைக்கிளை பறித்து சென்றதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நமது பிரதேசம் இவ்வாறான அச்ச சூழலுக்கு இப்பொழுது முகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல் தேதி இன்று வெளியிடப்படும், தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி இன்று உத்தியோகபூர்வமாக வர்த்தமானியிலே வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. குறித்த அறிக்கையிலே 1981ஆம் ஆண்டின் 15வது இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான பிரகடனத்தை வெளியிடும் திகதியும் பெயர் குறித்த நியமனங்களை ஏற்கும் திகதியும் பற்றி அறிவிக்கும் அதியுயர் வர்த்தமானி அறிவித்தலை 2024 ஜூலை மாதம் 26ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் வெளியிடக்கூடியதான விடயமாக அந்த செய்தியை தந்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே முன்பக்கத்திலே ஐவருடைய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நீதியமைச்சராக இருக்கக்கூடியவர் விஜயதாஸ் ராஜபக்ஷ, அதே நேரத்திலே சரத் பொன்சேகா ஆகியோருடைய புகைப்படங்கள் பார்க்க முடிகிறது. தமிழ் பொது வேட்பாளருடைய புகைப்படம் இணைக்கப்படவில்லை, இதுவரை முடிவெடுக்கப்படவில்லை. எனவே இந்த 6 விதமானவர்கள் அல்லது 6 பேர் இந்த போட்டியிலே ஜனாதிபதி தேர்தல் 2024 களம் காண உள்ளார்கள் என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அந்த செய்தியின் விரிவிலும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த பெயர்கள் தரப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. எனவே ஏனைய செய்திகளுக்குள் நாங்கள் நுழையலாம். பான் வாங்க சென்றவர் ஆட்டோ மோதி மரணம், யாழ் நகரிலே சம்பவம் என்கின்ற செய்தி. அதாவது துவிச்சக்கர வண்டியிலே பான் வாங்க சென்றவர் ஆட்டோ மோதி உயிரிழந்திருக்கிறார். இதிலே கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான பொன்னம்பலம் குலேந்திரன், அவருக்கு வயது 69, அவரே உயிரிழந்திருக்கிறார். இதே நேரத்திலே தீ காயங்களுக்குள்ளான குடும்ப பெண்ணும் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர சம்பவம் தும்பளை பகுதியிலும் இடம்பெற்றிருக்கிறது. சிறையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கு யாழ்ப்பாணத்திலே நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான புகைப்படங்கள் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. புலிகளை பிளவுபடுத்தியது போல ரணில் பெரமுனவை பிளவுபடுத்திவிட்டார். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கியதற்கு எமக்கு கிடைத்த பரிசு நாமல் விரக்தி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதிக்கு தாம் ஆதரவு வழங்கியதாகவும் அதனைத் தொடர்ந்து தமது கட்சியை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிளவுபடுத்தி விட்டார் எனவும் நாமல் விரக்தியாக சொன்னது போல அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி எவ்வாறான சூழ்நிலையில் பதவி ஏற்றார் என்பது இவருடைய கூற்றுக்கு எதிரான விடயமாக மக்களுக்கு புரியக்கூடியதாகவும் ஞாபகப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்திலே வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இடமாற்றம், சில தினங்களுக்கு சேவைகள் இடைநிறுத்தம் என சொல்லப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இடமாற்றப்பட்டுள்ளதோடு அதன் சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் இயங்கி வந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு அதனை மாற்றப் போகிறார்கள். அதற்கான காலமாக ஒரு சில தினங்கள் தேவைப்படுகிறது. அதற்கமைய அங்கே அந்த செயற்பாடுகள் இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுடையில் வாகன விபத்து, பெண் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. அனலைதீவில் கனடிய தமிழ் குடும்பம் மீது தாக்குதல், சுமார் ஒரு வருடத்துக்கு பின்னர் பிரதான சந்தேக நபர் கைது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மன்னிக்கவும், யாழ்ப்பாணம் அனலைதீவிலே கனடிய தமிழ் குடும்பம் மீது வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தி இருக்கிறது மற்றும் அது தொடர்பாக கொள்ளை சம்பவத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிலே சம்பந்தப்பட்ட ஒருவர் கைதாகி இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, JVP விடுதலை புலிகளை பிளவுபடுத்தியது போல மொட்டு கட்சியையும் ரணில் பிளவுபடுத்தினார், அவருடன் பேச தயார், பொருத்தமின்றி செயற்பட்டால் அரசுடன் இருப்பது தொடர்பிலே தீர்மானிப்போம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் அரசோடு இருப்பதென தெரிவிப்பதன் மூலமாக வேறொரு அரசு இருப்பது போல காண்பிக்கிறார். ஆனால் இப்பொழுது இருப்பது பெரமுனவின் அரசு. வெறுமனவே ஜனாதிபதி பெரமுனவினுடைய ஆதரவிலே தன்னுடைய முழுமையான அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு விடயம் இலங்கை ஜனாதிபதிக்கு இருக்கின்ற காரணத்தால் அவர் ஜனாதிபதியாக சர்வ வல்லமையோடு இருப்பது போல தெரிந்தாலும் பெரமுனுடைய ஆதரவிலே அவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். அதே போல பெரமுனவும் ஜனாதிபதியினுடைய ஆதரவிலே இருக்கிறது. இது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார், பொருத்தமில்லாத விடயங்களை கைவிட்டு பொருத்தமான விடயங்களுடன் வருவாராக இருந்தால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச தயார் எனவும், ஆனால் பொருத்தமில்லாத விடயங்களுடன் அரசாங்கம் அமையுமாக இருந்தால் அவ்விடத்தில் இருப்பது தொடர்பிலே தாங்கள் தீர்மானிக்க நேரிடும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளரான பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே முன்பக்க செய்திகளிலே விபத்தில் பெண் ஒருவர் படுகாயம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாகர்கோவில் பகுதியிலே முச்சக்கர வண்டி தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதிலே பெண் ஒருவர் படுகாயமடைந்ததாக சொல்லப்படுகிறது. விபத்து தொடர்பான செய்திகள் அதிகளவாக இந்த வாரங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. விபத்திலே காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி பலி என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வந்த வயோதிபர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக துவிச்சக்கர வண்டியிலே வந்த வயோதிபர் தொடர்பான செய்தியாகவே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே கருப்பு ஜூலையிலே 7 நாட்களிலே 5638 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும், அதே நேரத்திலே 2015 பேர் காயமடைந்திருப்பதாகவும், 466 பேர் காணாமல் போனதாகவும், 615 பேர் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், 2,50,000க்கும் அதிகமானவர்கள் இடம்பெயர்ந்ததாகவும் திரு ஸ்ரீதரன் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தரவானது இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. 1983 ஜூலை 23, இந்த 23இலிருந்து 7 நாட்கள் இடம்பெற்ற மிகப்பெரிய இன அழிப்பு நடவடிக்கையிலே 5638 தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், 2015 பேர் காயமடைந்தார்கள், 466 பேர் காணாமல் போனார்கள், 615 பேர் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இது தொடர்பில் இன்று கனடா பிரதமர் கூட கவலை வெளியிட்டுள்ள நிலையில் இலங்கை தலைவர்கள் 41 வருடங்கள் கடந்தும் இதுவரை வாய் திறக்கவில்லை என சொல்லியிருக்கிறார் திரு ஸ்ரீதரன் அவர்கள். இதே நேரத்தில் முன்பக்க செய்திகளில் கருப்பு ஜூலைக்கு விசாரணை தேவை, குட்டிமணி தங்கதுரையின் உடல்கள் எங்கே என்கின்ற கேள்விகள் கேட்கப்பட்டதாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் அனலைத்தீவு வாழ்வெட்டு கொள்ளை சம்பவம், பிரதான சந்தேக நபரான பெண் நேற்று கைதாகி இருக்கிறார். கனடா ஐயப்பன் கோவில் தலைவரே சூத்திரதாரியாம் எனவும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் செப்டம்பர் 17க்கு பின் தேர்தல், செப்டம்பர் 17க்கு பின்னரான மிக அண்மைய நல்ல நாள் ஒன்றிலே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தறிகட்டோடிய ஹயஸ் மானிப்பாய் கட்டுடை வீதியிலே விபத்து, குடும்ப பெண் உயிரிழப்பு, ஹயஸ் வாகன சாரதி தப்பியோட்டம், இருவர் கைதென சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதிவிசேட வர்த்தமானியிலே தேர்தல் தினம் இன்றைய அறிவிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டதான செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. செம்மலை நீராவியடி பிள்ளையார் பொங்கலை தடுக்க முயன்ற போலீசார், அதனைத் தொடர்ந்து எழுச்சியோடு அந்த பொங்கல் நிகழ்வு இடம்பெற்ற விடயங்கள் நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளிலும் பார்த்திருக்கின்றோம். இன்றைய பத்திரிகைகளிலும் அது தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போலீசார் மாத்திரமல்ல, பிக்குகளும் ஒரு வழிபாடு செய்வதை தடுக்கின்ற அளவுக்கு இலங்கையினுடைய செயற்பாடுகள் இருக்கிறது. இதே நேரத்திலே புதுக்குடியிருப்பிலே பாடசாலை மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திய 6 பேர் கொண்ட கும்பல் போலீசாரால் கைதாகி இருக்கிறது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம் பகுதியிலே அந்த குறித்த மகா வித்தியாலயத்தின் பாடசாலை மாணவர்கள் பாடசாலை முடித்து வெளியேறிய நிலையில் அங்கு வந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. TNT வெடிமருந்துடன் இளைஞர் ஒருவர் கைதாகியிருக்கிறார். அந்த செய்தியும் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சி ஆதரவா, இதுவரை முடிவில்லை என சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். விக்ரமபாகு காலமானார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன சுவையினம் காரணமாக தனது 81வது வயதிலே நேற்று முன்தினம் காலமானதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து யாழிலே அஞ்சலி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக பார்க்க முடிகிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல் தேதி வர்த்தமானி அறிவிப்பு இன்று தேர்தல்கள் திணைக்களம் அறிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. விரிவாக அது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தமிழருக்காக குரல் கொடுத்த விக்ரமபாகு கருணாரத்ன காலமாகி இருக்கிறார். உடல்நல குறைவு காரணமாக அவர் காலமாகி இருக்கிறார் 81வது வயதிலே. இவர் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர். அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தலிலே நான் போட்டியிடுவேன் அமைச்சர் விஜயதாசவும் அறிவித்திருக்கிறார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கப் போவதாக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நேற்று வியாழக்கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவித்தார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தங்கதுரை குட்டிமணியின் உடல்கள் புதைத்த இடங்களை வெளிப்படுத்துக செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வெலிக்கடை சிறை படுகொலையின் போது கொல்லப்பட்ட எமது தலைவர்களான தங்கதுரை குட்டிமணி ஆகியோரின் உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டன என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். வெடிமருந்துடன் இளைஞர் கைது என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மானிப்பாய் விபத்திலே தாய் பலி மகள் படுகாயம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் அந்த செய்தி தொடர்பாக விரிவாக பார்த்திருக்கின்றோம். ஊடகவியலாளர் இசைப்பிரியன் மாரடைப்பால் காலமானார் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஊடகவியலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான இசைப்பிரியன் என்று அறியப்பட்ட அச்சுநாதர் செவ்வார வயது 38 நேற்று வியாழக்கிழமை காலை மாரடைப்பால் காலமானார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே நான் களமிறங்குவேன் என சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களிலே தமிழ் மக்களினுடைய வாக்குகளால் அதிகளவான வாக்குகளையும் அவர் பெற்றிருந்து தோல்வியை தழுவியிருந்தார். வெறுமெனவே தமிழருடைய வாக்கே அவருக்கு அதிகமாக வழங்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கு என் மீது கோபம் இல்லை, அதனால் தான் அவர்கள் எனக்கு வாக்களித்தார்கள் என்கின்ற கருத்துக்களை அவர் தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்திருந்தார். இந்த தேர்தலோடு அவர் அறிந்து கொள்வார் என்ன காரணத்துக்காக தமிழ் மக்கள் தமக்கு வாக்களித்தார்கள் என்பதை. இவை இன்றைய பத்திரிகைகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்த முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கட்கிழமை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.